அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு பதிவு. ஏன்னா நிறைய பேர் தொழில் செய்யக்கூடியவர்கள் வந்து பிஸ்னஸ் வந்து நல்லா டெவலப் ஆகணும், நிறைய லாபம் வரணும், போட்டி பொறாமைகள் எல்லாம் நீங்கணும், எதிரி தொல்லைகள் எல்லாம் நீங்கணும், அதை மாதிரி நிறைய கஸ்டமர்ஸ் வரணும் அப்படின்ட்டு ரொம்ப நாளாக வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப இப்போ பிஸ்னஸ் டல்லாக இருக்குது மேடம், ஏன்னு தெரியல அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. இன்னும் சில பேர் நாங்கள் ஆரம்பித்த அதே தொழிலையே எங்களுக்கு பக்கத்துலேயே இன்னொருத்தவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க, இப்போ எங்களுக்கு போட்டியாக ஆரம்பிச்சிருக்கிறாங்க, இதில் வந்து எங்களுடைய தொழில் வந்து ரொம்ப நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்ட்டு நிறைய சந்தேகங்கள் இதை தொடர்பாக கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பயன்படக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வீட்லேயும் சரி, இல்லை தனியாக நீங்கள் இடம் வச்சு அங்கே ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கனாலும் சரி, அது செய்யக்கூடிய இடத்துல ஒரு கேஷ் பாக்ஸ் அப்படின்னு இருக்கும். நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன், மரப்பெட்டியில் நீங்கள் பணத்தை சேர்த்து வையுங்க. தேக்கு மரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பணத்தை தேக்கி வைக்கக்கூடிய தன்மை தேக்கு மரத்துக்கு இருக்குது. அப்படி உங்களுக்கு கிடைக்கலனாலும் ஏதாவது ஒரு மரப்பெட்டியில், நம்ம ஸ்டீல் பீரோலெல்லாம் வைக்கிறத காட்டிலும் அந்த ஸ்டீல் பீரோக்குள்ளார ஒரு மர பாக்ஸ் வச்சு நம்ம அதில் சேர்த்து வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மரப்பெட்டியில நாம் வைக்க வேண்டிய சில பொருட்கள் என்ன, அதிலும் குறிப்பாக புதன்கிழமை என்று நாம் இந்த விஷயத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக ஒரு நல்ல பண வரவு அப்படிங்கிறது ஏற்படும். லாபம் வந்து அமோகமாக இருக்குங்க. லாபம் எப்படி அமோகமாக இருக்கும்னா, கஸ்டமர்ஸ் நம்மளை தேடி வரும்போது தான் லாபம் வந்து நமக்கு அமோகமாக இருக்கும். ஸோ அந்த லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய சில பொருட்களை நம்ம புதன்கிழமை புதன் ஹோரையில நம்ம வைக்க போறோம். ஏன் வந்து மற்ற நாட்கள்லாம் நம்ம சூஸ் பண்ணாம புதன்கிழமை புதன் ஹோரை செலக்ட் பண்ணிருக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தவங்க வந்து கல்வி கேள்விகள்ல சிறந்து விளங்கணும்னா புதன் பகவானோட ஆஹ் அருள் வந்து நிச்சயமா வேணும். அதாவது பேச்சாற்றல் நல்லா ஒருத்தவங்க பேசுறாங்கப்பா அப்படின்னா அவங்களுக்கு ஜாதகத்துல புதன் ரொம்ப நல்லாவே இருப்பாரு. பேச்சு திறமை, பேச்சு சாதுரியம் அப்படிங்கிறது பிஸ்னஸ்ல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அவசியம் தேவை. நீங்க என்னதான் நல்ல பொருள் நீங்க விற்பனை செஞ்சாலும் உங்ககிட்ட பேச்சு திறமை இல்லை, அவ்வளோவா வந்து பேசி நீங்க கஸ்டமர்ஸ் அட்ராக்ட் பண்ணலன்னா நீங்க என்ன நல்ல பொருள் வச்சிருந்தாலும் அது வந்து விற்பனை ஆவது கஷ்டம்தான். இதே வந்து ஒரு குவாலிட்டிக்கு கம்மியா சில பொருள் வச்சிருப்பாங்க, ஆனா பேச்சுல அவங்கள அடிச்சிக்கவே முடியாது, வியாபாரம் அவ்வளோ அமோகமா நடக்கும். ஸோ அந்த பேச்சு சாதுரியம் உங்களுக்கு வேணும்னா புதன் பகவானோட அருள் வேணும். அதனால புதன் ஹோரையில இப்ப நம்ம சொல்லக்கூடிய சில பொருட்களை ஒரு பச்சை நிற துணியில கட்டி புதன் பகவானை வேண்டி உங்களுடைய கல்லாப்பெட்டியில வையுங்க. நிச்சயமாக நீங்க எதிர்பார்த்ததுக்கு மேல பணவரவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அமோகமாக அற்புதமாக இருக்குங்க. இப்போ புதன்கிழமைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா புதன் ஹோரை காலையில் ஆறுலேருந்து ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் புதன் ஹோரை வரும். ஸோ இதை வந்து நீங்கள் செய்யும்பொழுது நல்லா குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக தான் செய்யணும். இன்னைக்கு இரவு செய்ய முடிங்கிறவங்க செய்யலாம். நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கீங்க, அசைவம்லாம் சாப்பிடல அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு இன்று இரவு எட்டு டு ஒன்பதுல கூட செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அடுத்த வார புதன்கிழமையில நீங்கள் காலையிலையும் செய்யலாம் அல்லது மதிய நேரத்துலையும் செய்யலாம். அது உங்களோட விருப்பம். இப்போ நான் வீட்லேயும் எனக்கு கல்லாப்பெட்டி இருக்குது, வேற ஒரு இடத்துலையும் நான் அதை மாதிரி ஒரு கேஷ் பாக்ஸ் வச்சுருக்கேன்னா நீங்கள் ரெண்டு ரெண்டாக செஞ்சு ரெண்டு மூட்டையாக செஞ்சு ரெண்டு இடத்துலையும் நீங்கள் தாராளமாக வைக்கலாம். இப்போ என்ன பொருள் நம்ம வைக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். தயவு செஞ்சு நான் சொல்லக்கூடிய அந்த பொருளை மட்டுமே நீங்கள் வைக்கணும். இது இல்லை என்கிட்ட அது இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதற்கான பலன் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நம்ம சொல்லக்கூடிய பொருளை நீங்கள் அப்படியே நீங்கள் கல்லாப்பெட்டியில் வச்சு பாருங்கள். சூப்பராக அமோகமாக வந்து உங்களுடைய தொழில் வந்து நடக்குங்க. இதை மாதிரி ஒரு பச்சை நிற துணி சதுரமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது நல்லது. பட்டு துணி இருந்தால் இன்னுமே நல்லது. இது வந்து நான் பயன்படுத்தக்கூடியது பழைய துணி தான். நான் இதை மாதிரி டெமோக்கு பயன்படுத்துவதற்காக வச்சுருக்கிறேன் இந்த துணி. இந்த துணியில் நீங்கள் என்ன வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூன்று பொருள் நம்ம வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காய் பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய பதிவுகளில் அதிகமாக பேசியிருக்கிறோம். அதனால் நான் இதை பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக பேசலை. உங்களை சாதிக்க வைக்கும் காய் இந்த ஜாதிக்காய் அப்படின்னு தெரியும் உங்கள் எல்லாருக்குமே. அதுவும் இல்லாமல் எல்லா அந்த காலத்துலேருந்தே கல்லாப்பெட்டியில் இந்த ஜாதிக்காயை வச்சுருப்பாங்க. இது கூட ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் வச்சிடுங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் வெந்தயம். இந்த மூன்று பொருள்கள் மட்டும் போதும். இந்த மூன்று பொருள்களை ஒன்றாக நீங்கள் வைத்து இதை வந்து ஒரு முடிச்சி மாதிரி கட்டிட்டு உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிட்டு அந்த புதன் ஹோரையில் புதன் பகவானையும் வேண்டிக்கிட்டு நீங்கள் உங்களுடைய கல்லாப்பெட்டியில் இதை வையுங்க. இதை வந்து எப்போ மாற்றணும் அப்படின்லாம் வந்து அடிக்கடி மாற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போ அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இது அப்படியே உங்கள் கல்லாப்பெட்டியில் அப்படியே இருக்கலாம். ஏன்னா எந்த பொருளும் வந்து இதில் கெட்டு போகாது. நீங்கள் மாதம் ஒரு முறை எடுத்து ஓப்பன் மட்டும் பண்ணி பார்த்துக்கோங்க, வெந்தயத்தில் பூச்சி ஏதாவது வந்திருக்கா அப்படின்ட்டு. அப்படி இல்லைன்னா இது எல்லாமே அப்படியே இருக்கலாம். ஆறு மாதத்திற்கு பிறகு இந்த ஜாதிக்காயையும் வெந்தயத்தையும் கால் படாத இடத்துல போட்டுட்டு அந்த ஐந்து ரூபாய் நாணயம் அப்படியே இருக்கட்டும். திரும்ப புது ஜாதிக்காய், புது வெந்தயம். ஸோ எப்பொழுதுமே இது உங்கள் கல்லா பெட்டியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. முயற்சி செஞ்சு பாருங்க, நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.